வணக்கம் நன்னிஸ்ரீ மேடம்.
வணக்கம்.
தமிழக அரசு ஓரணியில் தமிழகம் சொல்லிட்டு திமுக தொடங்கிய இந்த திட்டத்திற்காக தடையெல்லாம் செய்யப்பட்டுச்சு மதுரை கிளை உயர்நீதிமன்றம். இதை எதிர்த்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செஞ்ச வழக்கு தள்ளுபடியும் செய்யப்பட்டிருக்காங்களே, என்ன காரணம்? ஓடிபி பெறக்கூடாதுன்னா இல்லை உயர்நீதிமன்ற விஷயத்துல தலையிடக்கூடாதுன்றா மேம்?
அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கும் வணக்கம் சகோதரர். முக்கியமாக உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குனாக்கா, இந்த திட்டமே ஒரு சந்தேகத்துக்குரியதாக இருக்கு, the whole process is suspect அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து பெருத்த அடி திமுகவை பொறுத்த வரைக்கும். ஊழலையும் ஊழல் கட்சி ஊழல் கட்சி பொதுமக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு உயர் உச்ச நீதிமன்றமே the whole process is suspect, இந்த நடைமுறையே சந்தேகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. இதை கூட உயர்நீதிமன்றம் சொல்லலாம், உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு அதுக்கு ஒரு முத்திரை குத்திருக்குது. இந்த உங்களுடைய இந்த திட்டமே வந்து இந்த இந்த பேர் கொண்டது தவறாக தெரியுது, சஸ்பெக்ட் சந்தேகத்துக்குரியதுன்னு. அதை தாண்டி உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குனாக்கா, நீங்க மக்களை நாங்கள் பாதுகாக்கணும், அவங்களுடைய தனி மனித சுதந்திரத்தை தலையிட முடியாது, அவங்க தரவுகளை திருடுவதற்கு நாங்கள் உறுதுணையாக போக முடியாது, இதை நாங்கள் முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. உங்களுக்கு ஏதாவது ஏன்னா உயர்நீதிமன்றம் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் மதுரை கிளை அதை தடையாணை கொடுத்துருக்கு. அந்த தடையாணையில் மாற்றங்களை உருவாக்கணும், இல்லை வேற ஏதாவது உங்களுக்கு தெளிவு கிடைக்கணும்னாக்கா அந்த உயர்நீதிமன்றத்தை போய் நாடுங்க மனு போட்டு, இங்கே வந்து தவறான முறைன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தின் அமர்வு, அதாவது மாண்புமிகு நீதியரசர் நரசிம்மா மற்றும் மாண்புமிகு நீதியரசர் சந்திரகர் அவங்களுடைய அமர்வு முன்னாடி இன்னைக்கு வந்தது. இது போ ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி இந்த வழக்கானது கேட்பதற்கு முதல் சபையாக வந்தபோது அவங்க எதிர்கட்சிகளுக்கு நோட்டீஸ் ஆர்டர் கொடுத்து இன்னைக்கு கேட்பேன்னு சொன்னாங்க. அப்பயே அவங்க வந்து இடைக்கால ம உத்தரவு கொடுக்கறதுக்கு மறுத்தாங்க. இன்னைக்கு இறுதி விசாரணையை எடுத்தாங்க. இறுதி விசாரணையை எடுக்கிறச்ச இந்த மாதிரி சொல்லி நாங்கள் வந்து மக்களை பாதுகாக்கணுமே தவிர உங்களுக்கெல்லாம் நான் ஒரு தனி மனித சுதந்திரத்தை திருடுறவங்களுக்கு உதவி புரிய முடியாது, தவறான அணுகுமுறை சந்தேகத்துக்குரியன்னு சொல்லி ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கு. இதை தாண்டி ஏன்னாக்கா இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் திமுக தரப்புல வந்து தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் வில்சன் அவர்கள் வந்து வாதாடுறாரு. அவர் என்ன சொல்றாரு, இது முற்றிலும் தவறான முறை, நாங்கள் வந்து ஆதார் கார்டு இதெல்லாம் கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவங்களா வந்து ஒரு ஒன்று புள்ளி ஏழு ஆறு கோடி மக்கள் வந்து முன் முன் முன்னாடி வந்தாங்களாம் இவங்களுக்கு கொடுக்கறதுக்கு. அதில் முப்பது பர்சன்ட் இருக்கிற வாக்காளர்கள் பட்டியலில் முப்பது பர்சன்ட் வந்து இவங்களை முன் வந்து தான் சொல்கிறாங்க. ஆனால் இந்த மனுவை வந்து ஒரு பொதுநல வழக்காக முதலில் வா தாக்கல் செய்தது சென்னை உயர்நீதிமன்றத்தில் டி அத்திக்கரை என்ற கிராமத்தில் இருக்க சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு ராஜ்குமார் என்ற நபர் வந்து தாக்கல் செய்தார். அவர் கூறியதாவது, திமுக தன்னுடைய நிர்வாகிகள் மற்றும் அந்த அரசு நிர்வாகிகளை அழைச்சிக்கிட்டு போய் ஒரு வீடாக கதவை தட்டி அவங்கள்ட்ட வந்து ஆதாரு, ரேஷன் கார்டு, அதுக்கப்புறமா வந்து பேங்க் அக்கௌண்ட்டு, அவங்களுடைய எந்த இடத்துல இருக்காங்க, ஏதாவது ஒரிஜினல் டாக்குமெண்ட்டு இதெல்லாம் கொடுங்கன்னு சொல்லி வற்புறுத்தி கேட்டதாகவும், கொடுக்க மறுத்தாலானால் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய நலத்திட்டங்கள், அதாவது உரிமை தொகை முதல் முதல்ல மகளிர் இந்த மகளிரை தான் போய் அவங்க தொந்தரவு பண்ணுறதாகவும், அந்த மகளிரிடம் வந்து உங்களுக்கு உரிமை தொகை நாளையே அடுத்த மாதமே நிறுத்தப்படும், இந்த தரவுகளை கொடுக்கலைனாக்க சொல்லி மிரட்டப்பட்டதாக வீடியோ புகைக்காட்சிகள் எல்லாம் கொடுத்து கூட அவங்க சொல்லி கேட்டாங்க. அதை கேட்ட உடனே தான் உயர்நீதிமன்றம் வந்து மிகவும் வெகுண்டு எழுந்து மாண்புமிகு நீதியரசர் திரு எஸ் எம் சுப்பிரமணியம் மற்றும் மாண்புமிகு நீதியரசர் ராஜசேகர் அவர்கள் வந்தபோது, தனி மனித சுதந்திரத்தில் நீங்க எப்படி தலையிடுவீங்க, அதாவது இந்த ஓடிபியை வாங்கி கொண்டு போய் மற்ற இடத்துல இருந்து விற்கிறதுக்கான முகாந்திரம் இருக்குன்னு சொல்லி தான் காவல்துறையும் மற்ற தகவல் தொடர்பு துறையும் மக்களுக்கு அறிவுறுத்தல் சொல்லி பல நிகழ்ச்சிகள்லாம் நடத்துது. அப்படி இருக்கச்சு நீங்களே செய்யலாமா, இது நியாயமா, இது ஏற்றுக்கொள்ள முடியாது என்று வன்மையாக கண்டித்து, இதையும் தாண்டி தானாக முன் வந்து தேர்தல் ஆணையத்தையும் உதய், அதாவது unique identification authority of India அப்படிங்கிறது ஆதார் ஆக்ட்னு ஒன்று இருக்கு, ஆதார் சட்டம் ஒன்று இருக்கு. அந்த ஆதார் கார்டு கொண்டு வரச்சு அந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்தையும் இவங்க வந்து நீக்கரவு செய்யணும்னு சொல்லிட்டு திமுக காரங்களாம் முன்ன முன்காலத்தில் ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு முன்பு உச்சநீதிமன்றத்தை வழக்காடினாங்க. ஆனால் தள்ளுபடி செஞ்சது உச்ச நீதிமன்றம். அதுக்கப்புறம் தான் ஆதார் கார்டு வந்து பர்சனல் டேட்டா வந்து கைரேகையெல்லாம் வைக்கிறது தவறுலாம் சொல்லி வந்தது. ஆனால் ஏற்றுக்கொள்ள மறுத்தது உச்ச நீதிமன்றம். அதற்கு பிறகுதான் ஆதார் கார்டுங்கிறது உருவாக்கப்பட்டது. அப்படி இருக்கிறச்ச இப்போ வந்து அது அந்த சட்டத்தின்படி அந்த அத்தாரிட்டிக்கும் வந்து அந்த அதிகாரிகளுக்கும் சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன் வந்து நோட்டீஸ் அமைச்சது. அவங்களை வந்து இந்த தரப்பில் இந்த வழக்கில் தன்னை தரப்பாக சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று கூறியது, அவர்களுடைய பதில்களை கூறியது. அந்த நிலுவையில் இருக்கிறச்சு தான் இவங்க இடைக்கால மனுவை கேள்வி கேட்டு உச்ச நீதிமன்றம் போயிருந்தது திமுக. திமுகவோட கட்சி என்னென்றால் மக்களாக முன் வந்து கொடுக்கிறார்கள். மக்களாக வீடு வீடு ஏன் இவங்க போய் கதவு தட்டுறாங்க? மக்களுக்கு தெரியாதா? நீங்க சாதாரண ஒரு கடையில போனா கூட உங்களுக்கு பாயிண்ட்ஸ் பார்க்கணும், பாயிண்ட்ஸ் என்ன வந்தால் விலை குறையும், ஓடிபி வந்திருக்கு பாருங்க எஸ்எம்எஸ்ல, அவங்க கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க. அப்படி இருக்க மக்களை முன் வந்து எப்படி கொடுத்துருப்பாங்க? இது எவ்வளவு பொய்யான வாதம் பாருங்க. எவ்வளவு சொல்றாங்க, ஒன்னு புள்ளி ஏழு ஆறு கோடி மக்கள் தானா முன் வந்து கொடுக்க தயாரா இருக்காங்களாம். இது எவ்வளவு ஒரு தவறான புரிதல். நிஜமாவே இது வெரிஃபை பண்ணணுங்கிறது கருத்து சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் கருத்து தெரிவிக்குது. அப்படியா பண்றாங்க? இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வன்மையாக வெகுண்டு எழுந்தது இவங்க சொல்ற கணக்கை. அதையும் தாண்டி இப்ப என்னன்னாக்க, ஒருத்தருடைய அடுத்த ஒரு திட்டங்கள்ல உங்களுடைய ஸ்டாலின்ல அவருடைய புகைப்படம், முன்னாள் வழங்க முதலமைச்சர் கலைஞருடைய பட புகைப்படம், அப்புறம் மத்திய அரசு தமிழக அரசுடைய சிம்பல் சின்னத்தை போட்டிருக்காங்க. அது குறித்து இப்ப உயர்நீதிமன்றம் தடை ஆணை கொடுத்திருக்கிறது. ஏன்னாக்க ஒரு உச்சநீதிமன்றத்துடைய வழக்கு ஒன்று இருக்கு, அதாவது ஜட்ஜி பழனிசாமி வர்சஸ் காமன் பேர். அந்த உயிரில் கரெக்டாக தனி மனித அடி இறையாண்மையில் கொடுக்கப்பட்டிருக்கிற அடிப்படை சுதந்திரமான உரிமைகளுக்கு தனிமனித சுதந்திரத்தில் யாரும் தலையிட முடியாது என்பதனால தடை செய்து யார் யாரை போடணும்னாக்கா மத்திய அரசு திட்டங்களில் அவ புகை விளம்பரம் கொடுப்பீங்கன்னா யாருடைய புகைப்படம் வரும் என்றால் குடியரசுத் தலைவர், அந்த பிரதமர், அப்ப இருக்கிற இந்த துறை அமைச்சர். அதே மாநில அரசு அது குறித்து வழது ஒரு விளம்பர புகை கொடுக்குமானால் அப்போதைய மாநில முதலமைச்சர், அப்புறம் மாநிலத்துடைய குறியீடு, அவ்வளவுதான் வரணும்னு. ஆனால் முன்னாள் இதெல்லாம் கொடுத்தது எந்த காலத்து தவறுன்னு சொல்லி இப்போ நிறுத்திருக்கு. அதே மாதிரி உங்களுடைய ஸ்டாலின்கிற பேர் இருக்கக்கூடாது, தமிழக அரசு சுயேட்சை ஸ்டாலின்கிற பேரை எப்படி போடுவீங்கன்னு சொல்லி உயர்நீதிமன்றம் இப்போ தடுத்திருக்கு. நீங்க பாருங்க, இப்போ வந்து க கணக்கில் என்ன சொன்னாங்க, அவங்க பேரெல்லாம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியும் இப்போ ரெண்டு நாளுக்கு முன்னாடி பட்டினப்பாக்கத்தில் வந்து ஒரு ம மருத்துவ முகாம்ங்கிறது ஒரு திட்டம் துவங்கியிருக்காங்க. அதில் என்ன மருத்துவத்தில் ஸ்டாலின் சொல்கிறாங்க, திருப்பி ஸ்டாலிங்கிற பெயரை யூஸ் பண்ணுறாங்க, அப்ப பயன்படுத்துகிறாங்க. அப்படி என்ன, நீதிமன்ற ஆணையை அவமதிப்பு செயல். நீதிமன்றம் நிறுத்துவதே ஆனால் அது அவமதிக்கிறது. இப்போ உச்ச நீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்கு, இது சந்தேகத்துக்குரியது இந்த திட்டம்ங்கிறது. அவங்க பண்ற மெம்பர்ஷிப்பே சந்தேகம் என்று சொல்றது. அப்போ உறுப்பினர் சேர்க்கை சந்தேகம் என்று சொன்ன போது நீங்க வந்து வழக்கில் இருக்கும் போதும் சில இடங்களில் இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது. யாருடைய துணையோட? அதிகாரிகள் துணைய. அதிகாரிகள் பயந்து கொண்டு அவங்களுக்கு துணை போறாங்க. இப்ப இந்த அதிகாரிகள் உயர்நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றம் கொடுத்த ஆணையை வந்து நிறைவேற்றாமல் தனி மனிதர்கள் வழக்கில் தொடர வழக்கில் செய்யாம அவங்க அவதூறு வழக்கில் போய் நிற்கிறாங்க. சமீப காலத்தில் அமுதா ஐஏஎஸ், அப்புறம் சீஃப் செக்ரட்டரி, முதன்மை செயலாளர் எல்லாரும் போய் நின்னாங்க கை கட்டி. ஒரு ஆளுங்கட்சிக்கு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு ஹெல்ப் பண்றேன்னு போட்டு சட்டத்தை மதிக்காத அதிகாரிகள் பிற்காலத்தில் அவங்களுடைய ப்ரமோஷனுக்கு இதெல்லாம் பிளாக் மார்க்காக விழும். அது புரியாம அந்த காலத்தில் அவங்க மிரட்டப்படுகிறார்கள் தான் நிதர்சனமான உண்மை. இப்ப பாத்தீங்கன்னா நிறைய கண்டெம்ட் வருது. ஏன் கண்டெம்ட் வருது? அவதூறு வழக்குகள். உயர் நீதிமன்றங்களை அரசு மதிக்கிறது இல்லை. அது தவிர நீதிமன்றங்களை எப்பொழுது போய் நாடுகிறது? தனக்கு சாதகமாக வேண்டுமென்றால், அதாவது ஆளுநர் அவர்களும் குடியரசுத் தலைவர் அவர்களும் இந்த காலகட்டத்துக்குள்ள அதுக்கு ஒரு அனுமதி கொடுத்தாகணுங்கிறதுக்கு அந்த நீதிமன்றங்களை நாடி அப்ப நீதிமன்றங்கள் ஏற்றுக்கொள்கிறது. இவர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஆணைகளை நிறைவேற்றுவதில் அவமதிப்பு செய்கிறது அப்படின்னு தான் இப்ப கருத்து. இப்ப பாத்தீங்கன்னாக்க அந்த உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் சங்கத்துல எல்லாரும் என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, இது என்ன அநியாயமா இருக்கு, எந்த மாநிலத்திலும் இந்த மாதிரிலாம் ஓடிபி கேட்டு மக்களை துன்புறுத்தல, ஆனா இவங்க இப்படி பண்றாங்களே, இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும், உச்ச நீதிமன்றம் கேட்குது, சந்தேகமா இருக்குன்னு. அதற்கு திமுகவினுடைய வழக்கறிஞர் திரு வல்சல் அவர்கள் என்ன சொல்கிறார், இல்ல இல்ல பிஜேபி ஆம் ஆத்மி போன்ற கட்சிகள்லாம் வந்து உறுப்பினர் சேர்க்கையில கேட்கறாங்க, உறுப்பினர் சேர்க்கையில யாருமே வந்து பேங்க் அக்கௌண்ட்ல கேட்கறது இல்லை, உறுப்பினர் சேர்க்கைக்கு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு வந்து உயர்நீதிமன்றம் கே உச்ச நீதிமன்றம் கேள்வி கேட்டது வில்சன் அவர்களை. அதற்கு அவர் பதில் தெரியாமல் அப்படியே நின்று போனார். உறுப்பினர் சேர்க்கைக்கு நீங்கள் வந்து இப்ப சாதாரணமானாக்க பேங்க் அக்கௌண்ட் நம்பரை, வங்கி கணக்கு நம்பரை கேட்கறீங்கன்னா அது எதுக்கு எதுக்கு பயன்படுத்த போறீங்க? என்ன அவங்களுக்கு மாசம் மாசம் ஏதாவது இப்பயே பணம் கொடுக்க போறீங்களா? அதனால தான் இப்ப வந்து என்ன சொல்லிச்சு உச்ச நீதிமன்றம், இது ஒரு சந்தேகத்துக்குரிய பிளாக்ல. அதுதான் ஃபர்ஸ்ட் முதல் வரியே அந்த தீர்ப்புரையில் அதான் வருது. The whole process is suspect. முழு திட்டு இந்த முறையே வந்து சந்தேகத்துக்குரியதா இருக்குதுன்னு. எப்ப நீங்க வந்து பேங்க் அக்கௌண்ட் கேட்டீங்கன்னு சொன்னீங்களா, அப்ப சந்தேகத்துக்குரியதான். அப்ப மறைமுகமாக வாக்காளர்களை கையூட்டு செய்வதற்கான முறையை ஏற்படுத்துகிறீர்கள் என்பதுதானே அர்த்தம். இது மக்கள் வந்து புரிதலோட அந்த ஓடிபியை கொடுக்காம பேங்க் அக்கௌண்ட்ல கொடுக்கக்கூடாது. அது மற்ற நாடுகளுக்கு சென்று மற்ற இடத்துல பரவி அவர்களுக்கான எதிர்வினைகளை உண்டாக்கி அவர் சைபர் கிரைம்லாம் வரும் சொல்லிட்டு தான் புரிதல் கொடுக்கறது. இந்த மாதிரி செய்கிறீங்களே, பொதுமக்களை காப்பாற்ற வேண்டிய கடமை என்று உச்ச நீதிமன்றம் சொல்லுது. அப்ப பொதுமக்களை காப்பாற்ற வேண்டிய தமிழக அரசு தவறான முறையில் போகுது, நாங்க தான் இப்படி காப்பாற்றுறோம்னு சொல்றச்ச டாஸ்மாக் வழக்கில் தானாக வந்து முன் வந்து கையில் எடுக்குது உயர்நீதிமன்றம். அதே மாதிரி அஜித்குமார் மரணம், சம்பவ மரணம், காவலாளர்கள் கொலை செய்யப்பட்டது, மக்களுடைய அவல ஒலையை நிறுத்துவதற்கு உயர்நீதிமன்றம் தானாக வழக்கில் எடுக்குது. இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் நாங்கள் தலையிட வேண்டியதாக இருக்கு போல இருக்கு மக்களுடைய தரவுகளை பாதுகாக்கிறதுக்கு. நீங்கள் பாதுகாக்கிறது அப்போ என்ன நடக்குதுன்னு தெரியலன்னு தான் சொல்ற மாதிரி தான் இருக்கு சந்தேகங்கிறத. அப்ப சந்தேகத்துக்குரிய ஆட்சி இருப்பதை மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? அவர்களுக்கு கொடுக்கலாமா? இதை வந்து ஒவ்வொருத்தரும் தனியா போய், ஏன்னா இப்ப அந்த உயர்நீதிமன்றத்தை கவனிக்க வேண்டியது யாரு? இப்ப ஒரு தனி மனித தவறு செய்வதால் அவரை கண்காணிக்க சொல்லி அந்த அரசுக்கு உயர் நீதிமன்றங்கள் ஆணையிடும். ஆனா அரசே தவறு செய்வதென்றால் அரசை கண்காணிப்பது யாரு? கமிட்டி போட முடியுமா? கமிட்டி போட்டு ஒவ்வொருத்துக்கும் சிபிஐ என்கொயரி ஆர்டர் பண்ண முடியுமா? அது யாருடைய வரிப்பணம்? நம்மளுடைய வரிப்பணம். அதனால இந்த இந்த வார்த்தையை சொன்னதுனால பொதுமக்கள் சந்தேகத்துக்குரியது சொன்னபோது பொதுமக்கள் தான் கூட இருந்து அந்த மாதிரி அனுமதிக்காம இந்த திமுக செய்யும் செயலை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பது மறைமுகமாக இன்னைக்கு உயர் உச்ச நீதிமன்றம் கூறியிருக்கு.
ம்.
இதை இதை ஒன்றுலையும் ரோட்லையும் போய் பார்க்க முடியாது. அதனால மக்கள் தான் வந்து இந்த தீர்ப்பை ஏற்றுக்கொண்டு அலர்ட்டா இருக்கணும், ஜாக்கிரதையா இருக்கணும், யாரும் கொடுக்கக்கூடாது. அதை மீறி இருந்தானாக்க உச்ச நீதிமன்றம் சொல்கிறது, நீங்கள் நீதிமன்றங்களை நாங்கள் உங்களை துன்புறுத்தினாக்க நீங்க நீதிமன்றத்தை நாடுங்க, அவதூறு வழக்கு தொடருங்க, உங்களுக்கு பாதுகாப்புக்கு நீதிமன்றம் பார்த்துக் கொள்ளும் என்று சொல்லியிருக்குது. இதுதான் தமிழக அரசின் நிலைமை என்று. இதை நடத்துவதற்கு நம்மளுடைய வரி பணத்தை கொண்டு வழக்கறிஞர்களை நியமிக்கிறார்கள். அது யார் திருப்பி தருவா? நம்மளுடைய வரிப்பணம் நலத்திட்டங்களுக்கு கொடுக்காமல் ரோடு போடலை, தண்ணி வசதி பண்ணலை. இன்னைக்கு ஒரு இடத்துல ஜல்ஜீவன் திட்டத்தில் ஒரே நாளில் கேட்டோன்னே மனு கொடுத்தாங்க வச்சாங்கன்னு, அது மத்திய அரசினுடைய திட்டம். அதை வச்சு இன்னைக்கு ஒரு போட்டோ போடுறாங்க. இதை தான் வன்மையாக கண்டிக்குது. யாருடைய சிம் போடாதீங்க, அந்தந்த துறையை போட்டு போடுங்கன்னு சொல்றாங்க. இன்னைக்கு இது மாதிரி பண்றாங்க. மக்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நீதிமன்றங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லுது tamilnadu டில். அதனால இது வந்து ரொம்ப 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 டேமேஜிங் கமெண்ட். அதாவது தமிழக அரசுக்கு, திமுகவிற்கு மிக மிக பெருத்த அடியை கொடுத்திருக்கிறது உச்ச நீதிமன்றம் என்பது நிதர்சனமான உண்மை இன்று.
நன்றிங்க மேடம்.
நன்றி, வணக்கம்.